பக்கெட் பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது என்ன பட்ஜெட் பிரியாணி? வெறும் தௌசண்ட் ருபீஸ் செலவு பண்ணி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய சுவையான மணமான சூப்பரான பிரியாணியை குயிக்காக எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நாம ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேருக்கு சர்வ் பண்ணணுன்றதுக்காக நான் ரெண்டு கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். பிரியாணியில் சிக்கன் ரொம்ப சாஃப்டாக லேயர் லேயராக வரதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மசாலாவை கொட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் லெமன், ஒரு ஆஃப் லெமன் போடுங்க ரெண்டு கிலோ சிக்கனுக்கு இது. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு, ஆல்ரெடி அந்த மசாலாலேயே உப் உப்பு அப்புறம் மிளகா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறது தான். பட் ரெண்டு கிலோக்குன்னும் போது கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் நான் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பதத்தில் சிக்கனை நம்ம போட்டு நல்லா மசாலாவில் ஊறுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லா சிக்கன்லேயும் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ப்ரிப்ரேஷன் தான் பிரியாணிக்கு ரொம்ப முக்கியம். இது த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊறுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ரைஸ் எடுத்து அளந்து வச்சுக்கலாம். ஆக்சுவலி பட்ஜெட் சொல்லலைல்ல, இப்போ நான் வாங்கின டூ கேஜி சிக்கன் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்தது. ரைஸ் வந்து டூ கேஜி போட்டிருக்கேன், டூ ஹண்ட்ரட் ஆச்சு. அப்புறம் காய்கறி மற்ற ஆயிலு அது எல்லாமே ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு போட்டிருக்கேன். மொத்தம் நைன் ஹண்ட்ரட் ஆகும். நான் கேஸுக்கும் கனெக்ட் பண்ணி ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். இப்போ முதல்ல அரிசியை வந்து தண்ணியில் அலசிக்கலாம். அலசும் போது ரொம்ப பதமாக அலசணும். அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இது வந்து ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். இப்போ நான் இருபத்தஞ்சி பேருக்கான முட்டையை தனியாக வேக வைக்கிறேன். நம்ம ஸ்பெஷல் பிரியாணி செய்கிறதுக்கான தேவையான பொருட்களை சொல்கிறேன், கவனமாக குறித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் ஐநூறு கிராம், தக்காளி ஐநூறு கிராம், பச்சை மிளகா பத்து பதிமூணு பீஸு, புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு, தயிர் முந்நூறு கிராம், ஒரு லெமனு, உப்பு, அதுக்கு தேவையான மிளகாத்தூள், அப்புறம் தாளிக்க தேவையான எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுடுங்க. பிரியாணி செய்ய போகிற பாத்திரத்தை வச்சு அரை கிலோ கட் பண்ண வெங்காயத்தை அப்படியே போட்டு தேவையான பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, அன்னாசி பூ, ஏலக்காய் இதெல்லாம் ஒரு மூணு கிராம் எடுத்து வெங்காயத்து கூட போட்டு நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா கூடவே நம்ம கொத்தமல்லி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுங்க.
நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போ ஆயில் ஊற்றுங்க. என்னடா இது, ஆயில் ஊற்றி வெங்காயம் சமைச்சு பார்த்துருப்பீங்க, வெங்காயம் தக்காளிலாம் போட்டு. இது என்ன புதுசாக வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுடுறாங்க அப்புறம் ஆயில் ஊற்றுறீங்கன்னு பார்க்குறீங்களா? இது தான் ஸ்பெஷல் இந்த பிரியாணிக்கு. இந்த மெத்தடில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அடிக்கடி உங்களை செய்ய வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்கங்க. அடுத்தது புதினாவை போட்டாச்சு. புதினாவை போட்டு நல்லா கலரு கலருன்னு கலரணும். அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கிடுச்சுன்னா அது ஒரு ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதங்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது ஆயிலே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுடுறோம். கூடவே மிளகாத்தூளையும் போட்டுடுங்க. இப்போ எண்ணெயிலே மிளகாத்தூள் போட்டுட்டோன்னா பிரியாணிக்கான கலர் இப்போவே வந்துடும். அதாவது நம்ம தனியாக கலர் போடணும்னு எக்ஸ்ட்ரா எந்த இதுவும் பண்ண வேண்டாம். எண்ணெயிலேயே நம்ம போடுற மிளகாத்தூள் நல்ல கலர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா எடுத்து வச்ச முந்நூறு எம்எல் தயிரை எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. பார்க்கும்போதே ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சுல. ஆனால் இதில் ஒன்று மிஸ் ஆகுதே. தக்காளி கூட இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் போடுற தக்காளி நல்லாவே இருக்கும். ஒரு தக்காளியே வந்து ஒரு ஆறு பீஸ் இல்லை நாலு பீஸை கட் பண்ணி போடுங்க, அதுதான் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. கூட உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் போடுங்க போதும். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கம்மி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி உப்பு கரெக்டாக இருந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் அரிசியை வடிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அரிசி தண்ணி ஊற்றிட்டு அதில் புதினா இலை, அப்புறம் பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய், ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ அரிசி இந்த சைடு வேக வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரிசியும் போட்டுட்ருக்கோம். கூடவே இதை அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறி நல்லா ஒரு நல்லா மிக்ஸ் ஆகிட்டதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல சிக்கன் மசாலா போட்டு, ஸோ அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். இந்த மெத்தடில் அதாவது சிக்கன் ஊற வச்சு மசாலாவில் இப்படி போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா நாலு ஹவர் நம்ம கையை விட்டு அந்த மனம் போகவே போகாது, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நிற்கும். அதுதானே வேணும்.
சிக்கனும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா ரசம்லாம் சிக்கனில் நல்லா ஏறும். அதை பார்க்கும்போது நாக்கு ஊறும். என்ன கவிதையாக வருதுல்ல? ஸோ இதை கிளறிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேகட்டும். ஒரு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓகே, அப்புறம் நம்ம அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதை நம்ம எடுத்து பதம் பார்த்துடலாம். ஒரு ஆஃப் பாயில்டானா போகிறோம், ரொம்ப பாயில் பண்ணிடக்கூடாது. ஆல்ரெடி இதில் தண்ணி இருக்குன்றதுனால ஆஃப் பாயிலில் எடுத்து அதை அப்படியே அந்த ரைஸை இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது நல்லா பாயில் ஆயிடுச்சு. இந்த கிரேவி பார்க்கும்போதே நல்லா ஃப்ளேம் ஃப்ளேவர் தெரியுது. இப்போ ரைஸ் எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அரிசிலேயே நம்ம புதினா, பட்டை, அந்த இலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால வாசனை செம்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உப்பு இருக்குது, ஸோ அதுலேயும் உப்பு இருக்குது, எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஆனால் இந்த அளவே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் தம் போட்டு விட்டுடுங்க. பிரியாணி ரெடி. சூப்பராக நல்ல உதிரியாக ரொம்ப டேஸ்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆம்பூர் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, ஆர்ஆர் பிரியாணி வரிசையில் இந்த பிரியாணி பட்ஜெட் பிரியாணியும் நிலச்சி நிற்குங்க.